வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டுலேருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் இலவ மஞ்சு மரம் இருக்குது. இந்த நிலம் தார் ரோட்டு முகப்பிலிருந்து ஒரு கிலோமீட்டர் மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் போர் சர்வீஸ் எதுவும் கிடையாது. இந்த நிலத்துக்கு பக்கத்துலலாம் சர்வீஸு போரெல்லாம் போட்டிருக்காங்க. இது ஒரு நல்ல விவசாய நிலம்தான். இந்த நிலத்துக்கு பக்கத்துலலாம் சிறார் ஒன்று ஓடிட்டுருக்கு. இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் பத்து லட்சம். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். A R R Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.